நாம் எப்பயும் பால் காய்ச்சுவோம். பால் காய்ச்சும் போது டைரெக்டாக பாத்திரத்தில் அதை ஊற்றிடுவோம். அப்படி ஊற்றும் போது இப்படி பாத்திரம் ஃபுல்லாக அடியில் பால் கெட்டியமாக பிடிச்சிக்கும். நம்மளுக்கு அது கழுவுறதுக்கு ரொம்ப சிரமம், தேய்ச்சி தேய்ச்சி கழுவ வேண்டியது இருக்கும். இதுக்கு ஒரே ஒரு சின்ன டிப்பு, இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்மளுக்கு அந்த சிரமமே இருக்காது. அதுக்கு என்ன பண்ணணும்னு வாங்க நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம பால் காய்ச்சறதுக்கு பால் பாத்திரம் அடுப்பில் வச்சதுக்கு உடனே உடனே பாலை ஊற்றிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு இந்த பால் பாத்திரத்தில் லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் நம்ம பால் காய்ச்சறதுக்கு ஊற்றுனோம்னா பால் வந்து ரொம்ப அடி பிடிக்காமல் நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன்.
வேசலினோட பயன்கள் இன்னும் முடியவே இல்லை, இன்னும் மிச்சம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். வேசலின் இப்போ இந்த chopper ஃப்ரீயாக இப்படி மூவ் ஆகிறதுக்கு சம்டைம்ஸ் ஸ்டக் ஆகும். அதுக்கு இந்த வேஸ்லினை இந்த கயிறில் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா நல்லா இந்த கயிறில் நல்லா வேஸ்லின் எடுத்து நல்லா அப்ளை பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக சாப் பண்ண வரும். அப்புறம் தண்ணி பட்டு பட்டு இந்த கயிறு சீக்கிரம் கட்டாகாமல் இருக்கிறதுக்கு வேஸ்லின் நமக்கு பயன்படும். அப்புறம் நம்ம ஏதாச்சும் கிராஃப்ட்டு ஆர்ட்டு ஏதாச்சும் செய்வோம், இல்லை எதுனாச்சும் ஒட்டுவோம். ஒட்டும்போது இப்படி லைட்டாக நம்ம கையில் இந்த பேஸ்ட் பட்டுருச்சுன்னா அது பிசுக்கு பிசுக்குன்னு நம்ம கையிலேயே ஒட்டிட்டு சம்டைம்ஸ் எடுக்கக்கூட வராமல் ஆகிடும். அப்போ அந்த இடத்துல வேஸ்லின் தடவுனிங்கன்னா அந்த பேஸ்ட்டு சீக்கிரம் எடுக்க வரும். இது பாருங்கள், இங்கே இப்போ இதில் கூட ஒட்டி இருக்குது பாருங்கள். இதில் நான் வேஸ்லின் தடவுறேன்.
இந்த வாஸ்லின் தடவுனோடனே இந்த பேஸ்ட்டு வந்து நல்லா எடுக்க வந்துடும். வாஸ்லின் தடவுனனால ஈஸியாக எடுக்க வந்துடுது. பாருங்கள், இதில் சுற்றி இருந்த வாஸ்லின் இந்த தடவுனோடனே ஈஸியாக எடுக்க வந்துடுது. நீங்கள் சம்டைம்ஸ் ஏதாச்சும் அதிகமாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, அதிகமாக பேஸ்ட் வெளியில் வந்தது அப்படின்னா நீங்கள் சைடில் இப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது அப்படியே உள்ளார போயிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் ஃபேஸ் க்ரீம்லாம் யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் கொஞ்சமாக நம்ம எடுத்து எப்பயுமே ஃபேஸ் க்ரீம் யூஸ் பண்ணும்போது மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அதிகமாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு மேலே வெளியில் வந்துட்டால் நீங்கள் அந்த க்ரீமை என்ன பண்ணணுன்னா இந்த டியூப்பை இப்படி சைடில் ப்ரெஸ் பண்ணும். சைடில் ப்ரெஸ் பண்ணும்போது அது அப்படியே நல்லா உள்ளார போய்க்கும். சைடில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே உள்ளார போய்க்கும். நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வாஸ்லினுக்கு இன்னொரு யூஸும் இருக்குது.
நாம் இந்த மாதிரி புது செப்பல் வாங்குவோம். புது செப்பல் வாங்கின உடனே அதை உடனே போட்டுறக்கூடாது. வாசலின் வாங்கி எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக காலில் ப்ரெஸ் ஆகுதோ அந்த இடத்துலலாம் நல்லா தடவி 2 டேஸ்க்கு வச்சுருங்க. உடனே யூஸ் பண்ணாதீங்க. இந்த செருப்பு கடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. புது செருப்பு போட்டோன்னே கால்கள் புண்ணாகும், அதை வந்து செருப்பு கடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் காலில் கரெக்டாக ஸ்கின்னில் அதிகமாக டச் ஆகுதோ அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த வேஸ்லினை அப்ளை பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு 2 டேஸ் வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்கின்னில் வந்து அலர்ஜி மாதிரி ஆகாது, செருப்பு கடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இதே கொஞ்சம் லைட் கலர் செப்பல் அப்படின்னா உங்கள்கிட்ட வேஸ்லின் இல்லைன்னா இந்த மாதிரி டால்கம் பவுடர் கூட அப்ளை பண்ணி வச்சுட்டு 2 நாள் நல்லா இப்படி அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஸ்கின்னில் பட்டாலும் அலர்ஜி ஆகாது. எங்கெங்கெல்லாம் ஸ்கின்னில் நல்லா டச் ஆகுமோ அந்த இடத்துல எல்லாம் தடவி விட்டுருங்க. அப்புறம் நல்ல காஸ்ட்லியான செப்பல் வாங்கி வச்சுருப்பீங்க, ஸ்டோன் ஒர்க் பண்ணது, இந்த மாதிரி செப்பல், இந்த மாதிரி ஒர்க் வச்ச செப்பல்லாம் வாங்கியிருப்பீங்க. நான் அதிகமாக ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரி செப்பல்லாம் வாங்க மாட்டேன், ரொம்ப ரேராக தான் இருக்கிறதுலே ஒர்க்கு உள்ள செப்பல் இது மட்டும்தான் என்கிட்ட. நான் வந்து இந்த மாதிரி மோஸ்ட்லி ப்ளெயினாக தான் போடுவேன். இந்த மாதிரி ஒர்க் வச்ச செப்பல்லாம் வாங்கினீங்கன்னா அது எப்போயாச்சும் அக்கேஷ்னலாக தான் போடுவோம், அது வீணாக போயிடும். அப்போ உங்கள்கிட்ட சாக்ஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாக்ஸில் போட்டு வச்சுருங்க.
செப்பல் வீணாகாமல் இருக்கும். எப்பயும் வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணியில் வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா செப்பல் அழுக்காகாமே இருக்கும். இந்த மாதிரி செப்பலை வந்து சாக்ஸ்குள்ளே போட்டு வச்சிட்டிங்கன்னா அதிகமாக, இது புது செப்பல், அதனால தான் நான் இப்படி மேலே பட்டாலும் பரவாயில்லன்னு போடுறேன். இப்படி சாக்ஸ் போட்டு வச்சிட்டிங்கன்னா செப்பல் வீணாகாமல் இருக்கும். இந்த டிப்பில் ஏதாவது உங்களுக்கு ஒன்று பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.